இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ருதியின் அம்மா வந்து ரோஹிணிக்கு போன் போட்டோம், நீங்கள் ஸ்டோர் ரூம் ஆரம்பித்தது வந்து உங்கள் மாமனாருடைய காசு இல்லையா, நான் நினைச்ச மலேசியாவில் இருந்து உங்கள் அப்பா அனுப்பியது என்று கிண்டலாக வந்து பேசுகிறார். ரோஹிணி இதை கேட்ட கோபத்தில் நீங்கள் ஏன் இந்த விஷயத்தில் வந்து தலையிடுறீங்க என்று கேட்க, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தான் என்று சொல்கிறார். ஆனால் வந்து உங்களுக்கு பொண்ணு இருக்கு தானே, அவங்கள மட்டும் பாருங்க, இனி எந்த விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க என்று திட்டிவிட்டு வந்து போன வைக்கிறார். இதை தொடர்ந்து மீண்டும் வந்து போன் வர, ஆமாங்க நான் தாங்க ஏமாத்திட்டேன், நான் ஒரு ஃப்ராடு, அது எங்கள் அப்பாவோட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி போனில் வந்து யார் என்று பார்க்காமல் பேசுகிறார். அதற்கு வந்து ரோஹிணியின் அம்மா வந்து ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறா என்று கேட்க, பிரச்சனையெல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான், ஆனால் இங்கே ஒன்றுமே சரியாகலை அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து ரோஹிணியின் அம்மா வந்து என்ன நடந்தாலும் அங்கே இருந்து சமாளி, வீட்டை வராத அப்படின்னு சொல்ல, அதனையும் வந்து தப்பாக எடுத்துட்டு போனை வந்து கட் பண்ணுகிறார். ரோஹிணி வந்து அதன் பிறகு வந்து கிச்சனில் வந்து ஸ்ருதி மீனா இருக்க, அங்கே வந்து ரோஹிணி ஏன் வீட்டுக்கு வந்து விஷயத்தை எல்லாம் வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து சொல்றீங்க என்று ஸ்ருதிக்கு வந்து பேசுகிறார். அதற்கு நான் வந்து ரூம்ல நடந்த விஷயத்த சொல்லலையே, கோல்ல நடந்த விஷயத்தை தானே சொன்னேன், அது பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்ல இருவருக்கும் இடையில வந்து வாக்குவாதம் நிகழ்கிறது. இதனால் வந்து மீனா அவர்களை வந்து தடுத்து அனுப்புகிறார். இன்னொரு பக்கம் வந்து மனோஜ் கடையில இருக்க ரோஹிணி வந்து போன் பண்ணுகிறார். இதனால் வந்து விஜயாவுக்கு போன் பண்ணி ரோஹிணி போன் பண்ணுவதாக சொல்ல, நீ இன்னைக்கு நைட்டுக்கு வர வேணாம், ஹோட்டல்ல வந்து சாப்பிடு, அங்கேயே வந்து தங்கு என்று சொல்கிறார். அதன்படியே ரோஹிணியிடம் யாரையும் நம்ப முடியவில்லை, நான் இன்னைக்கு வந்து நைட்டுக்கு வர மாட்டேன் என்று சொல்கிறார். இதன் போது வந்து விஜயா மனோஜ் வந்து நைட்டுக்கு வர மாட்டான், சாப்பாடு அவனுக்கு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி மீனாவிடம் சொல்ல, எனக்கு முதலே இவங்களுக்கு வந்து விஷயம் தெரிந்திருக்கு, ஏனென்றால் அப்பா விஜயா தான் சொல்லி தான் மனோஜ் வந்து இப்படி பண்ணுகிறார் என்று ரோஹிணி வந்து யோசித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.